ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS land promoters. நம்ம இன்னைக்கு ஒரு நாகர்கோவில் மாநகராட்சி, அதாவது கோட்டார் பகுதியில் ஒரு 2 சென்ட் மனையை தான் பார்க்க போகிறோம். 2 சென்ட் நமக்கு எப்படி சொல்கிறதுக்கு நல்ல ஒரு, அதாவது நல்ல ஒரு சூப்பரான ஒரு 2 சென்ட் மனையை தான் நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டார் பஜாரில் தான், நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட கோட்டார் பஜாரில் தான் நமக்கு இந்த 2 சென்ட் மனை இருக்குது. பார்க்குறீங்க, மனைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 2 சென்டில் ஃப்ரண்டில் ஒரு கடை இருக்குது. பின்னாடி நமக்கு ஏரியா, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கடை இருக்குது. பின்னாடி மொத்த மனை நமக்கு காலி மனையாக தான் இருக்குது. இதில் நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, 2 சென்ட்லேயுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டியிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்னா எப்படி சொல்கிறதுக்கு ஒரு 2 வீடு 3 வீடுலாம் கட்டி வாடகைக்கு விடலாம். இல்லைன்னா நம்ம கடையாகவே நம்ம கெட்டனால கடையாகவே கட்டலாம். நமக்கு பார்க்குறீங்க மெயின் ரோடு, இது மெயின் ரோட்டில் தான் நமக்கு இந்த 2 சென்டும் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வணிக வளாகம். அதாவது 2 சென்ட்லேயும் ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டில், அதாவது நமக்கு ஒரு என்ன நம்ம கையில் ஒரு இவ்வளோ பட்ஜெட் இருக்குது, இதில் நமக்கு இந்த டவுனுக்குள்ளால, அதாவது நம்ம சிட்டிக்குள்ளால கார்ப்பரேஷன் லிமிட்டுக்குள்ளால ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் சூப்பரான இடம். நமக்கு மொத்தம் 2 சென்ட். இவங்க கேட்குற ரேட்டு 1 கோடி கேட்குறாங்க. அதாவது ஒரு சென்ட்டுக்கு 50 லட்சம் வச்சு கேட்குறாங்க. ஆனால் இதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரேட்டை குறைச்சி நம்ம வாங்கி தரோம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த இடம் வேணும்னா கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you friend.